Trichy மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட எடமலைப்பட்டி பகுதியில் 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களது பூர்வீக முருகன் கோவில் ராமச்சந்திர நகர் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான இடம் நத்தம் புறம்போக்கு என்று அப்போது திருச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த ராமச்சந்திரன் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து எடமலைப்பட்டி பொதுமக்கள் ஆண்டாண்டு காலமாக அந்த முருகன் கோவிலை பராமரித்து வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக சமூக விரோதிகள் அதிக அளவில் கோவில் வளாகத்தில் தவறான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இத்தகைய நடவடிக்கையை முழுமையாக தடுத்திட வேண்டும் என்று எடமலைப்பட்டி பகுதி மக்கள் ஒன்றிணைந்து நிதியை திரட்டி கோவில் வளாகத்தை சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை தொடங்கினர். இந்த பணிகள் அனைத்தும் முறைப்படி நீதிமன்ற அனுமதி பெற்று நடைபெற்று வந்துள்ளது. ஆனால் அந்த சுற்றுச்சுவரை கட்டக்கூடாது எனவும் கட்டிய சுவரை ராமச்சந்திர நகர் மக்கள் இடித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டி இன்று எடமலைப்பட்டி புதூர் மேம்பாலம் பகுதியில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து எடமலைப்பட்டி பொதுமக்களிடம் கேட்டபோது கோவில் வளாகத்தில் நடைபெறக்கூடிய தவறான செயல்களை தடுப்பதற்காக அரசு அனுமதி மற்றும் நீதிமன்ற அனுமதி பெற்று சுற்றுச்சூழல் அமைக்கும் பணியை நாங்கள் தொடங்கினோம். ஆனால் ராமச்சந்திர நகர் பகுதியில் ஒரு சில மக்கள் சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு எதிர்த்து வருகிறார்கள். இதுகுறித்து காவல் நிலையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாமன்ற உறுப்பினர் சுபா அவர்களிடம் புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாமன்ற உறுப்பினர் சுபா மற்றும் அப்பகுதி அரசு அதிகாரிகள் அனைவரும் ராமச்சந்திர நகர் மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். நீதிமன்ற உத்தரவையும் மதிக்காமல் ஏதோ ஒரு சில காரணத்திற்காக கோவிலை சுற்றிச்சுவர் அமைப்பதற்கு அனுமதி மறுத்து வருகிறார்கள். எங்களுடைய பூர்வீக குடிக்கோவிலான முருகன் கோவிலை சுற்றி சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும், முறையாக அதை பராமரிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கிய கோரிக்கை. இதற்கு மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் மீண்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
வார்டு எண் 62 எடமலை முருகன் கோயில் சுற்றுச்சுவர் பிரச்சனை சம்பந்தமாக பொதுமக்கள் இன்றைக்கி வந்து ரோடு மறியலில் உட்காந்தாங்க. அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அவர்களும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அந்த சுற்றுச்சுவர் எடுக்கிற நடவடிக்கைகளை இன்னும் 2 நாளில் ஆரம்பித்து ஏற்பாடு பண்ணி தர உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அவர்களோடு இணைந்து நானும் அந்த உத்தரவாதத்தை கொடுத்து இந்த மறியல் போராட்டத்தை பொதுமக்களிடத்தில் பேசி இங்கே இருக்கிற பெரியவர் முன்னாடி பேசி முடித்து எல்லாத்தையும் கலைய சொல்லியிருக்கோம். எல்லாருமே
அந்த பகுதியுடைய கவுன்சிலர் சுபா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்களா? அதுக்கு என்ன சொல்றீங்க?
அவங்க ஆபரேட்டரா இருக்காங்க.
அவங்க தான் மக்கள்,
No comments.
அவங்களும் மாமன்ற உறுப்பினர் தான்.
தெரில.
அந்த பகுதி மக்களுக்கு எந்த நடவடிக்கை
இல்லை, அது காவல்துறையிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை அவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஊருக்காரவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ம், ஆமாம், அது சொல்லிடுறேன். நான் இருந்து பண்ணித்தரேன்.
ஒரு நிமிஷம், நான் உறுதி கொடுத்து கட்டி தரேங்கிறது அந்த வார்த்தை மெயினாக வரணும்.
ஆமாம், நான் என்னோடய கோரிக்கையை ஏற்று நான் இருந்து பண்ணித்தரேன் உத்தரவாதம் கொடுத்த ஏற்று பொதுமக்கள் கலைந்து போகிறாங்க. அதுக்கு நான் முன்னின்று நான் செஞ்சு தரேன்னு உறுதி கொடுக்குறேன். ம், அவ்வளோதானே.
கோயில் அது 2004 சுற்றுச்சூழல் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போயே பிரச்சனை ஆகுது. அப்போ ஒரு 15 பேர்த்த எதிர்த்தரப்பாக போட்டு நீதிமன்றத்தில் பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அதே அந்த சூட்டு பெண்டிங்கில் இருக்கும்போது இவர் ஆர்டிஓ ஒரு உத்தரவு போடுறாரு, இந்த காம்பவுண்டை இடிச்சிட்டு பாதையை அமைச்சு தரணும்னு. அவர் போட்ட உத்தரவையும் ஹைகோர்ட்டில் போய்ட்டு நம்ம குவாஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் 2021 போலீஸ் பாதுகாப்பு காம்பவுண்டு கட்டுறதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்குறோம், பாதுகாப்பு கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் வாங்குறோம். அந்த டைம் கொரோனாங்கிறனால அடுத்தடுத்து அப்படியே தள்ளி போயிட்டு இருந்து இப்போ மறுபடியும் இப்போ முந்தானது போன வாரத்தில் நம்ம கமிஷனை பார்த்து பெட்டிஷன் கொடுத்தோம். கமிஷனை பார்த்து கொடுக்கும்போது பாதுகாப்பு கொடுக்க சொல்லி உத்தரவும் கொடுத்துட்டாங்க கமிஷனர். இன்னைக்கு பாதுகாப்பு இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே கவுன்சிலர் சுப்பாங்கன்னு வரவனும் ஜேஇ ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து அந்த காம்பவுண்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை ஒர்க்கிங் டேஸே இல்லாத நேரத்தில் வந்து பண்ணுறாங்க. இது கோயிலை சுற்றி அசிங்கம் பண்ணுறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க. இதை தடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான், சமூக விரோத செயல்கள் தடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த சுற்றுச்சுவர் கட்டப்படுது. இந்த சுற்றுச்சுவர் கட்டக்கூடாதுன்ட்டு சுபாங்கிற கவுன்சிலரும் அந்த ஜேயும் வந்து நிற்கிறாங்க. அதனால் இந்த மக்களோட ஒரே கோரிக்கை சுற்றுச்சுவர் கட்டணும், அதுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும். எங்கள் கிராமத்தோட முழு கோரிக்கை என்னென்னா கோயிலுக்கு சாமி கும்பிட நிம்மதியாக வரணும். அந்த அந்த நோக்கத்துக்காக தான் காம்பவுண்டு கட்டுறோம். இதுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும், அதிகாரிகள் ஒத்துழைக்கணும். நன்றி.
நீதிமன்றத்தோட உத்தரவை அந்த ஜேஇயும் அந்த கவுன்சிலரும் செயல்படுறதா சொல்லி குற்றம் சாட்டுறீங்க.
ஆமாம், அவங்க மேலேயும் புகார் கொடுத்துருக்கோம்.
அவங்க மேல வழக்கு தொடருவீங்களா?
புகார் சுபா ராஜேந்திரன் அவங்க மேலேயும் ஜேஇ மேலேயும் புகார் கொடுத்துருக்கோம். நேற்றே கொடுத்துட்டோம். கம்ப்ளைண்ட் காப்பி இருக்குது, கம்ப்ளைண்ட் ஜெராக்ஸ் இருக்குது. நான் வழக்கறிஞர் சந்தர்.